ஒரு சித்தர் சொல்றார், அழுகண்ணி சித்தர், நான் மனதை ஒடுக்கி இறைநிலை அறிவதற்கு போகும்போது என்ன இந்த உலக பந்தங்கள் எல்லாம் என்ன தடுக்கின்றன, அவைகளெல்லாம் நான் தாண்டி போக முடியுமா என்று எள்ளி நகையாடுகின்றன. அதை ஒரு கவியில வர்ணிக்கிற போதுதான் அழகா இருக்குது. காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்ப்பரென்றோ. நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிரப்பாரேனோ. காட்டானை மேலேறி என்றால் யானையை மனசுல வச்சுக்கூடாது. இப்போ வார்த்தை பிரிக்கணும். காட்டான் ஐமேலேறி, காட்டான் என்றால் அரூபியாக இருக்கக்கூடியவன், அறிவு. இந்த அறிவானது பஞ்சேந்திரிய உணர்ச்சிகளை எல்லாம் தாண்டி காட்டான் ஐமேலேறி கடைத்தெருவே போகையிலே, இந்த பஞ்சபூதங்களை கடந்தா இறைநிலை தான். அந்த இறைநிலை என்பது கடைநிலை என்று சொல்வார்கள். அந்த கடைநிலையை அறிய போகும்போது நாட்டார் நமை மறித்து நகைபுரிய பார்ப்பரன்றோ. உலகத்தில் வாழ்ந்து நமக்கு அனுபவமாக பொருட்கள் அதாவது தோன்றி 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 எண்ணங்களாக அங்கே போக விட்டாமல் தடுப்பதோடு எங்களை எல்லாம் தாண்டி அங்கே போக முடியுமா என்று எள்ளி நகையாடுவது போல அல்லவா இருக்கிறது. காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் நமை மறித்து நகைபுரிய பார்ப்பரன்றோ. நாட்டார் நமை மறித்து நகைபுரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிரப்பாரேனோ. என்ன அந்த காட்டானை இங்கே என்ன இறைவன், இறைவனை மேலே எல்லாவற்றையும் கடந்து மேலே நான் சென்று அறிந்து கண்குளி, கண் என்றால் அறிவு, அறிவு பூர்வமாக நான் திருப்தி அடைய மாட்டேனோ என்று சொல்றார்.